விருதுநகர் தனியார் ஹோட்டலில் செய்தியாளர்களை சந்தித்த புதிய தமிழகம் கட்சியின் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி இவ்வாறு தெரிவித்தார்.
இட ஒதுக்கீடு வழங்கப்படுகிறது என்று திமுக மற்றும் அதிமுக இரண்டு கட்சிகளும் பெருமை பேசிக் கொள்ளுகிறார்கள். அதுவும் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டில் ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டிற்கு, குறிப்பாக பிற்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டுக்கு பாதிப்பு வந்த பொழுது அது ஒன்பதாவது அட்டவணையில் சேர்க்கக்கூடிய அளவிற்கு முயற்சி எடுத்தவர்கள் தமிழகத்தில் ஏறக்குறைய இருபதுக்கு மேற்பட்ட தென் மாவட்டங்களில் வாழக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்துக்கான இடஒதுக்கீட்டையும், அதேபோல வடக்கு மாவட்டத்தில் வாழுகின்ற ஆதிதிராவிடர் என்று அழைக்கப்படக்கூடிய பறையர் சமுதாய மக்களுக்கான இடஒதுக்கீடு பதினெட்டு சதவீத இடஒதுக்கீட்டையும் மூன்றே மூன்று சதவீதத்துக்கும் குறைவாக இருக்கக்கூடிய ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட ஆதி ஆந்திரர்களுக்கு கடந்த பதினைந்து பதினைந்து வருடங்களாக அப்படியே அனைத்து பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடுகளும் பறிக்கப்பட்டு ஒரு சாதிக்கு வழங்கப்படக்கூடிய அநீதி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்திய அரசியல் சாசனத்தில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அடிப்படை உரிமையை குறிப்பாக தேவேந்திர வேளாளருக்கும் ஆதிதிராவிடர் பறையர் சமுதாய தமிழ் ஒட்டு இரண்டு சமுதாயம் தமிழ் குடிமக்கள் இவர்களுக்கான சட்ட ரீதியான உரிமையை பறிப்பதை கண்டித்து நாங்கள் வந்து தொடர்ந்து மாநில அரசிடத்தில் வலியுறுத்தி வருகிறோம். இந்த மூன்று பெர்சன்ட் நீங்கள் தனி இடஒதுக்கீடாக வெளியே கொடுத்து விடுங்கள். உள் இடஒதுக்கீடு என்ற பெயரில் உள்குத்து செய்து எஞ்சியிருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதத்தையும் அபகரிக்கக்கூடிய ஒரு அநாகரிகம், அராஜகம், சட்டவிரோதம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லுகிறோம். ஆனால் திமுகவும் கேட்பதாக இல்லை. அதே போல அதிமுக ஆட்சியிலும் அதை செய்யவில்லை. இதற்கும் ஜெயலலிதா அவர்கள் அந்த உள்ளொதுக்கீட்டை கடுமையாக எதிர்த்தார். எனவேதான் இப்பொழுது தொடர்ந்து திமுக பிடிவாதமாக தாங்கள் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்பதை சொல்லுவதைப் போல மற்ற சமுதாய தேவேந்திரகுல மக்களுக்கும் ஆதிதிராவிடருக்கான பங்கை பிடுங்கி ஒரு சாதிக்கு கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, இன்னைக்கு கடந்த மூன்றரை வருஷத்தில் தாட்கோவில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து கடனுதவிகளுமே அந்த அருந்ததிற்கு தான் போயிருக்கு. இதெல்லாம் வந்து கபுக்கமாக மிகப்பெரிய அநீதி. இதெல்லாம் வந்து ஒரு கொள்ளை என்று சொல்லலாம், அந்த அளவுக்கு நடக்குது. எனவேதான் தமிழ்நாடு எங்கும் வந்து இந்த உள்ளொதுக்கீட்டால் எந்த அளவுக்கு தேவேந்திர வேளாளர்களும் ஆதிதிராவிடர் இருக்கிற பறையர் சமுதாய மக்களும் பாதிக்கப்படுகிறார் என்பது குறித்து முதற்கட்டமாக கருத்தரங்கு நடத்துகிறோம். இதனுடைய நிறைவாக நாங்கள் பொதுக்கூட்டங்கள் நடத்தி விழிப்புணர்வு உண்டாக்கிய பிறகு தமிழகம் தழுவிய ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தவிருக்கிறோம். அதற்கான சுற்றுப்பிரயாணமாகத்தான் நேற்று வந்து நாங்கள் விருதுநகரில் புதிய தமிழகம் கட்சியுடைய மாவட்ட நிர்வாகிகளுடைய கூட்டம் நடைபெற்றது. அதே போல புதிய தமிழகம் கட்சியின் ஏழாவது மாநில மாநாடு வருகிற டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி போல வந்து மதுரையிலே நடைபெற இருக்கிறது. அதே போல மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய பிரச்சனையை பொறுத்த மட்டும் அவர்கள் பிற மாநிலங்களிலிருந்தோ பிற நாடுகளிலிருந்தோ வந்தேறிகள் அல்ல. அவர்கள் தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். அவர்கள் அந்த வனப்பகுதியை உருவாக்குவதற்காக சென்றவர்கள். அதாவது அது திருவாங்கூர் சமஸ்தானத்தினுடைய கீழ் இருந்த காலத்திலேயே அவர்கள் மாஞ்சோலையிலே குடியேறியவர். அதற்கு பிறகு தேயிலை தோட்டங்கள் வருகின்றன. அதனால வந்து பணிகள் ஒரே வருமானத்தை மட்டும் வைக்க முடியாது என்பதற்காக குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒருவர் ரெண்டு பேர் அந்த தொழில் தொழிற்சாலை பணியாற்றுகிறார். இப்பொழுது அந்த கம்பெனி மூடப்படுகிறது என்பதற்காக அங்கு பூர்வீகமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மலைவாழ் மக்களை வந்து வெளியேற்றுவது எந்த விதத்திலும் சரியானதல்ல. எனவே இந்த விஷயத்திலும் அங்கே புலி இருக்கிறது, கரடி இருக்கிறது என்று தவறான தகவல்களை உயர்நீதிமன்றத்துக்கும் உச்சநீதிமன்றத்துக்கும் என்றும் தமிழ்நாடு அரசு கொடுத்து அவர்களை வெளியேற்றுவது என்ற ஒரே குறிக்கோளாக செயல்படுகிறார்கள். இது நாம் நீதிமன்றத்திலும் போராடுகிறோம். அதே போல அந்த மக்களை வெளியேற்றக்கூடிய சூழ்நிலை வருகின்ற பொழுது அதை நாங்கள் மக்களை திரட்டி மக்கள் திரள் வாயிலாகவும் அதை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் இப்பொழுது கருத்து உருவாக்கம் செய்து கொண்டிருக்கிறோம்.
பட்டியல் வெளி.
அதாவது பிசிக்கு பாதிப்பு வரக்கூடாது, எம்பிசி டுவெண்ட்டி பர்சன்ட் பாதிப்பு வரக்கூடாது. அப்போ எஸ்சிக்கும் எம்பிசிக்கும் இடைப்பட்ட ஒரு நிலையை உருவாக்கி அதுல வந்து இந்த மக்களுடைய ஜனத்தொகை என்னவோ அது கொடுக்கணும் தான் சொல்லும். எஸ்சி பட்டியல் கூடாது சொல்லும். இன்னும் அதே நிலைப்பாடு தான் இருக்கும்.
மும்மொழி கொள்கையில அரசியல் கட்சிகளிடையே வெவ்வேறு கருத்து இருக்கு.
ஆ
உங்களுடைய கருத்து?
தமிழக அரசும் மும்மொழி கொள்கையை ஏற்க மறுக்கிறது.
ஓகே ஓகே அதாவதுங்க
இல்ல, மத்திய அரசு இதற்கான நிதியை வந்து வழங்க மறுக்கிறது.
சரி சரி நான் இதை பற்றி தெளிவாக நான் சொல்லிடுறேன். ஒரு மொழியை கற்கக்கூடாது என்று சொல்லுவதற்கு மாநில அரசுக்கு எந்த விதமான முகாந்திரம் இல்லை, அதிகாரமும் கிடையாது.
இந்தியா என்பது ஒரு நாடு. இந்திய அளவில் ஒரு தேசிய கொள்கை உருவாக்கப்படுகின்ற பொழுது அந்த கல்விக் கொள்கையினுடைய அடிப்படையில் தான் மாநில அரசினுடைய கல்விக் கொள்கைகளும் வகுக்கப்பட வேண்டுமே தவிர அதற்கு நேர் விரோதமாக இருக்கக்கூடாது. அதாவது இங்கே எந்த விதமான மொழி திணிப்பும் இல்லைங்க. இப்போ ஒரு மாநில அரசு இந்திய அரசியல் சாசனத்தினுடைய விதிகளின்படி பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று விதிகளின்படி சாதி, மதம், மொழி, இனம், பூகோள ரீதியாக எந்த விதமான பாகுபாடுகளும் காட்டப்படக்கூடாது. இப்பொழுது இவர்கள் பேசக்கூடிய மும்மொழி என்று சொல்லக்கூடியது, அந்த இந்தி என்று சொல்லக்கூடியது ஏழை எளிய விளிம்பில் இருக்கக்கூடிய மக்கள் பயிலக்கூடிய அரசாங்கத்தினுடைய பள்ளிகளுக்கு மட்டும்தான் இவர்கள் அந்த சட்டத்தையும் திமுகவினுடைய கொள்கையும் திணிக்கிறார்களே தவிர வசதி படைத்தவர்கள் பயிலுவதற்கு உண்டா பயிலக்கூடிய பள்ளிகளுக்கு இவர்களுடைய எந்த விதமான கொள்கையும் இல்லை. எனவே மும்மொழி என்பது தமிழகத்திலே இருக்கக்கூடிய கோடான கோடி மக்களுடைய ஏழை எளிய பிள்ளைகளுக்கு மட்டும் அந்த வாய்ப்பளிக்க கூடாது என்று சொல்லுவது எந்த விதத்திலே தர்மம், நியாயம், சட்டம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதாவது இந்தியை வந்து யாரும் திணிப்பதில்லை. அதாவது ஒன்றாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரையிலும் தான் இன்று இருக்கக்கூடிய சென்ட்ரல் போர்டு செகண்டரி எஜுகேஷன் கூடிய கூட எயித்து வரையிலும் தான் இந்தி கற்றுக் கொடுக்கிறார்களே தவிர ஒன்பது பத்துக்கு பிறகு அந்த இந்தி என்பது கிடையாது. எனவே பக்கத்துல, அதாவது நூறு அடி தூரத்தில் இரு இயங்கக்கூடிய சிபிஎஸ்இ பள்ளிகளோ என்ற வேறு ஐசிஎஸ்சி பள்ளிகளோ அல்லது ஐபி பள்ளிகளோ வேறு பள்ளிகளிலோ வந்து ஆஹ் ஒரு இந்தி ப பயில்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கின்ற பொழுது, அதே போல அராபிய மொழியை வந்து இஸ்லாமியர் கற்றுக்கொள்வது வாய்ப்பு இருக்கின்ற பொழுது, ஆஹ் கர்நாடகத்தினுடைய எல்லையில் ஆந்திராவுடைய பள்ளிகள் தெலுங்கு கற்றுக்கொண்டிருக்கின்ற பொழுது, இது எந்த விதத்துல நியாயம்? திமுக வந்து வரட்டுவாதமா விடாப்பிடியாக நாங்க அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பள்ளிகள் படிக்கக்கூடிய ஏழை பிள்ளைகளுக்கு உண்டான வாய்ப்பை தட்டி பறிப்போம் என்று சொல்லுவது இது சட்டவிரோதம், நியாயமே கிடையாது. அவர்கள் வந்து ஒரு காலத்தில் இதை வைத்து அரசியல் செய்திருக்கலாம், அது அவர்களுக்கு சில வாய்ப்புகளை கூட கொடுத்திருக்கலாம். ஆனால் இருபத்தி ஒன்றா ஒன்றாவது நூற்றாண்டுல இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து உருவாக்கக்கூடிய காலத்துக்கட்டத்துல அதுபோக வந்து இன்னைக்கு வந்து பல மொழிகளும் ஒருவர் கற்றுக்கொள்வது மூலமாகத்தான் அவர்களுக்கு வாய்ப்புகள் திறந்தது. நீங்க ஜப்பான் மொழியை கற்றுட்டா ஜப்பானுக்கு வேலைக்கு போகலாம், ஜெர்மன் மொழியை கற்றுட்டா ஜெர்மனுக்கு வேலைக்கு போகலாம், பிரெஞ்சு கற்றுட்டா அங்க போகலாம், லாட்டின் கத்துக்கலாமா, ரஷ்யா கத்துக்கலாமா என்று இன்னைக்கு வந்து ஆஹ் பல வழிகளும் பல கதவுகளும் திறக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு மொழியை வந்து அடைக்கக்கூடாது. அதனால இந்தியா இந்தி நீங்க வந்து அந்த காலத்துல நாங்க வந்து நீங்க பத்தொன்பது வயசுல இந்திக்கு போராடுங்கிறதெல்லாம் வந்து இப்பொழுது வந்து இன்றைய காலகட்டத்தில் நீங்க அப்ளை பண்ணாது. திமுக உங்களுடைய கொள்கைகளை, வரட்டுமான கொள்கைகளை நீங்கள் மறுபரிசீலனை செய்யணும். அது இன்றைய காலகட்டத்துக்கு உதவாது. இன்னும் சொல்ல போனால் யாராவது நீதிமன்றத்துக்கு போனால் திமுக அரசை கலைக்கக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகலாம். நேற்று வந்து நான் பார்த்த பொள்ளாச்சியில் போய் இந்தி எடுத்து கிடைக்கிறேன். இவங்க ஒருவேளை வந்து இதை நீட்டிச்சுட்டே போனா திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலும் ஆட்சி இருப்பதற்கு உண்டான வாய்ப்பு குறைவென்றே நான் கருதுகிறேன். அது செய்யக்கூடாது. நீங்க வந்து விருப்பமா இருக்குது அரசாங்க பள்ளிகள்ல நீங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்க ஆச்சுங்களா. அந்த குழந்தைகளை ஆ கத்துட்டு போட்டோம். ஏன் இதெல்லாம் என்ன உங்களுக்கு என்ன கஷ்டம்? திமுக இதுல என்ன கஷ்டம்? தமிழ்நாட்டினுடைய ஏழை குழந்தைகள் ஒரு நாலு வார்த்தை இந்தி கற்றுக்கொள்வதில் திமுகவினுடைய மு க ஸ்டாலினுக்கும் உதயநிதிக்கும் என்ன கஷ்டம் இது? ஏன் இந்த தவறு இழைக்கிறாங்க வரலாற்றுல? ஆனால் இந்த தவறு இழைக்கக்கூடாது. இதை வந்து என்னன்னா நாங்களும் திராவிட பாரம்பரிய எடப்பாடி பழனிசாமியும் சால்ரா தட்டுறாரு, அதுதான் தப்பு. நீங்க எல்லாருமே உட்கார்ந்து இந்த கல்விக்குள்ள நேஷனல் என்சிஆர்டியுடைய சிலபஸ் என்ன சொல்லுது இன்னைக்கு வந்து அது வந்து இன்னும் சொல்ல போனா அது இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்டுக்கு கொண்டு வந்துட்டாங்க இப்போ ஆச்சுங்களா. அதனால கடந்த காலத்தை போல ஏட்டுக்கு கல்வி பண்ண முடியாது. இன்னைக்கு வந்து ஸ்கில் திறன் வளர்ப்போடு பல திறன்களும் இருந்தால்தான், மூன்று திறன்களுக்கு குறைவில்லாமல் ஒரு குழந்தை இருந்தால்தான் இன்றைய உலகில் சர்வைவலாக முடியும். அதுல மொழி ரொம்ப முக்கியம். இந்தி படித்தால் யாருடைய எந்த விதமான குடியும் மூழ்கிவிடப் போவது கிடையாது. ஆனால் திமுக தங்களுடைய கொள்கைகளை, அந்த காலத்து கொள்கைகளை மறுபரிசீலனை செய்யணும். எல்லா அரசோட உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் தங்களுடைய யாரும் மொழியை கட்டுப்படுத்துறதே கிடையாது, எக்ஸப்ட் தமிழ்நாடு. அதனால திமுக தன் வரட்டு வார்த்தை பிடிவார்த்தை விட்டு விட்டு இன்று இருக்கிற யதார்த்தத்தோடு அவர்கள் பயணிக்கணும். மத்திய அரசோட நீங்கள் வேறு முரண்பாடு வேறு பேசணும். அதனால குழந்தைகளோடு, ஏழை குழந்தைகளுடைய வாழ்க்கையோடு திமுக விளையாடக்கூடாதுங்கிறதா என்னுடைய
தமிழக அரசு
நேஷனல் எஜு
வேண்டுங்க. முதல்ல வந்து கொள்கை என்ன? நீங்க வந்து இந்தியா முழுவதும் தேசிய கல்வி ஏற்றுக்கொள்ள வருவது உங்களுக்கு என்ன கஷ்டம் வந்தது? படிக்கிறது குழந்தை, அந்த குழந்தைகள் தானே படிக்கிறாங்க. தமிழ்நாட்டு குழந்தை மட்டும் நீங்க கார் ஓட் பண்ணுவீங்களா நீங்க?
மத்திய அமைச்சரே வந்து நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்றது ஒரு
அதெல்லாம் இங்க பாருங்க, நிதி இங்க பாருங்க, நிதி எப்ப பிரச்சனை வருது? நீங்க வந்து நீங்க வந்து இந்தியா ஃபுல்லா வந்து ஒரு தரமான கல்வியை கொடுத்தால்தான் நீங்க வந்து அந்நிய முதலீட்டை ஈர்க்க முடியும், ஆஹ் அந்த அந்த அதுக்கு தகுந்த மாதிரி குழந்தைகளை எக்யூப் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கொள்கை வரும்போது அந்த கொள்கையில் நீங்க முரண்படுறீங்க, நீங்க வேறு விதத்தில் நீங்க போய்க்குங்க. அதனால அடிப்படை வந்து குழந்தைகளுடைய கல்வியில வந்து திமுக விளையாடக்கூடாது.
நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில மொழி கொள்கை மட்டும் கிடையாது.
ஆஹ் ஆஹ்
மூணாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு வைக்கிறாங்க. டிராப் அவுட்டுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
இங்க பாருங்க, இந்த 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 மாதிரி வந்து தேர்வுகள் இல்லாம இருந்தனுடைய விளைவுகள் தான் தரமே இல்லாம தரைமட்டமாயிருக்கு.
ஆச்சுங்களா? அதனால கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து தேர்வுனா படிச்சு ஃபெயில் ஆக்குறது இல்லை, அந்த குழந்தையுடைய திரை திறன்களை வளர்க்கக்கூடிய மெத்தட் தான் ஆச்சுங்களா? உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியாதுல்ல, கடந்த பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்ன ஒவ்வொரு குழந்தையும் வந்து எல்கேஜி யூகேஜி நாங்கள் குழந்தை ஏபிசிடி கற்றுக் கொடுக்க எத்தனை பெற்றோர்கள் அந்த அப்ளிகேஷனுக்காக ரெண்டு நாள் மூணு நாள் காத்து கடந்து வாங்கிக்கிறாங்க. ஸோ அதனால வந்து இவைகளெல்லாம் குழந்தைகளை வந்து ஃபெயில் பண்ணி வெளியேற்றதுக்காக வந்து தவறான பிரச்சாரத்தை திமுக கிட்ட ஒரு பிரச்சார அந்த ஒரு அமைப்பு இருக்கு அப்படிங்காக மக்கள் மத்தியில விஷக்கருத்துக்களை பரப்புகிறார். அதனால மக்கள் ஏமாறக்கூடாது. திமுக தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய வகையில இந்த மொழிக் கொள்கை எடுக்கிறாங்க. ஆனா அது வந்து எடுபடாது என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அவர்கள் ஏதாவது களத்திலே இறங்கி போராட வேண்டி வந்தால் அந்த எந்த போர்னு சொல்றாங்களோ அதே சமமான போர் வந்து மக்கள் மத்தியில் நடக்கும்.
இரும
நான் சொல்றேன் இருமொழி மும்மொழி. இப்ப வந்து சுவிட்சர்லாந்துல போனீங்கன்னா அந்த நாட்டுக்கு என்று ஒரு மொழி கிடையாது. அங்க வந்து பிரெஞ்சு கத்துக்கிறாங்க, ஜெர்மன் கத்துக்கிறாங்க, இங்கிலீஷ் கத்துக்கிறாங்க. அதனால அவங்க ஒன்றும் கெட்டு போகல. உலகத்துல இன்னைக்கு மிக மகிழ்ச்சியான நாடுகளில் ஒன்றாக வந்து சுவிட்சர்லாந்து பணக்கார நாடா இருக்குது. இந்த மொழியை பிடிச்சி கட்டி பிடிச்சிட்டு உட்கார்ந்து இருக்கல. குழந்தைகளுக்கு நீ கொடுங்க, எது வேணா எடுத்துக்கிட்டோம் ஆச்சுங்களா? இப்ப வந்து ஒரு எட்டாம் கிளாஸ் இது படிச்சா தான் இது இதுல என்னைக்கு பின்வாங்கினாங்களோ அதுக்கு பிறகுதாங்க யூபிஎஸ்சியில வந்து தமிழ்நாட்டுடைய பங்கு குறையுது. ஐபி எல்லாம் யூபிஎஸ்சியில இருபது பத இருபத்தி ஏழு கேட்டகரியில இந்த மாதிரி திமுகவுடைய மொழிக் கொள்கையின் காரணமாக தான் தமிழக மாணவர்கள் வந்து மத்திய தேர்வு ஆணையம் நடத்தக்கூடிய தேர்வுகளில் பின்தங்குவதற்கு காரணம் திமுகவினுடைய இந்த திமுக அண்ணா திமுக இரண்டு கட்சிகளுடைய தவறான மொழிக் கொள்கை தான் காரணம்.
சரி, அப்ப வெள்ள நிவாரண நிதி கொடுக்க மறுக்கிறாங்க. இது
நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன வேலை? அவங்க எதுக்காக ஓட்டு வாங்கிட்டு போனாங்க?
அவங்க வலியுறுத்தி தான் செய்யறாங்க, தானே செய்யறாங்க.
இல்ல போராடணும். நீங்க என்ன சொல்லு, நீ நான் நீங்க உங்க நீங்க எதுக்கு ஓட்டு வாங்கிட்டு போனீங்க?
கொடுக்கல, அதை நீங்க என்ன கண்டிக்கிறீங்க?
நாங்க வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை நிலைநாட்டணும் தானே வாங்கிட்டு ஓட்டு வாங்கிட்டு போனீங்க. செஞ்சு செஞ்சு கொடுங்க, யூஸ் your power.
வரி கூட வரி கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு.
அப்புறம்
அதை பத்தி வரி கொடுக்காத சூழ்நிலை ஏற்படும்.
என்னங்க, நான் அதுதான் முதல்ல சொல்லிட்டேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும்
சார் நிதி கொடுக்கலன்னா நாங்க வரியை நிப்பாட்டா ஒரு நிமிஷம் ஆகாது சொல்றதுக்கு அப்படின்னு.
அதை செஞ்சு பார்க்க வேண்டியதானே. செய்யிட்டுங்க, செஞ்சா தானுங்க வந்து ஏதாவது ஒரு முடிவு காலம் வரும். அதாவது சொல்லிட்டு கூடாது, செஞ்சா தானே தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஒரு முடிவு காலம் வரும் ஆச்சுங்களா? நீங்க நீங்க அவ நிதி கொடுக்கறது முடியாதுன்னு சொல்லிட்டாங்க, அப்ப நீங்க வந்து வரி கொடுக்க முடியாதுன்னு நீங்க நிறுத்துங்க ஆச்சா. அப்பதானே வந்து நிலைமைகள் என்னங்க தமிழ் தெளிவுபட முடியும். தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்ன மத்திய அரசு என்ன ச சரி செய்து தவறு செய்து, மாநில அரசாங்கத்தினுடைய சரி என்ன தவறு என்ன ஆச்சா. நீங்க வந்து ஒரு தேசிய எல்லா ஃபியூச்சர் எதிர்கால சமுதாயத்தினரை வலுப்படுத்த வேண்டிய பொறுப்பு ஆட்சியாளருடைய கடமை. நீங்க அதிலிருந்து தவறிட்டு நீங்க தேவையில்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பவே பொலிட்டிக்கல் நெரேட்டிவ் செட் பண்றதுக்காக மத்திய அரசு வந்து நீங்க பண்றதை வந்து சரியா இல்லை. There are so many other platforms to oppose uh, central government. But education, கல்வியை வச்சு வந்து தமிழ்நாடு திமுக வந்து அரசியல் சித்து விளையாட்டு விளையாடக்கூடாது.
அதுபோக இந்த விருதுநகர் மாவட்டத்தில் கனிம வள கொள்ளை அபிவிருத்தியமாக நடக்குதுங்க. இருக்கிற விவசாய நிலத்தெல்லாம் கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டாங்க. ஒன்று, கனிம வள கொள்ளையில சாலைகள் பழுதடைந்த தூசு மண்டலமாக இருக்குதுங்க. இல்லைன்னா மிஞ்சி இருக்கிற நிலங்களை சோலாருக்கு கொடுக்குறாங்க. மொரால்லெஸ் வந்து தமிழ்நாடு விருதுநகர் மாவட்டம் is outright sales ஆன மாதிரியே நிலைமை உருவாக்குது. எல்லாம் அங்கே இருக்கிற அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாருக்கும் உள்ளே போட்டி பொறாமைகள்ல எல்லாம் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக நான் முந்தறதா நீ முந்தறதாங்கிறதுல மிகப்பெரிய அளவுக்கு இந்த மக்களுடைய உழைப்பும் இந்த மக்களுடைய உழைப்புகள் எல்லாம் சுரண்டப்படுவதாக கருதுகிறேன். பெரிய முன்னேற்றமே வந்து எதுவுமே இல்லை. சிவகாசியில அடிக்கடி விபத்துக்கள் நடக்குது, அதுக்கு தீர்வு காண ஒன்றும் இல்லை. விருதுநகரத்துல என்னமோ மண்டலம் வருது, தொழில் மண்டலம், ஜவுளி பூங்கான்னு வருதுங்கிறாங்க. ஒரு பூங்காவையும் காணோம், ஒண்ணுமே காணோம். கடைசியில மிஞ்சி இருக்கிறது கனிம வளம் மட்டுமே, கொள்ளை மட்டுமே மிஞ்சி இருக்கிறது. இது விரைவில் வந்து இப்ப நான் வந்து தென்காசியிலும் கூட அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து போடுறதுக்காக சொல்லியிருந்தேன். இங்க அதே போன்ற ஒரு நிலை வந்து தொடர்ந்து இருக்கும் பட்சத்தில் வந்து விருதுநகர் மாவட்டத்திலும் எல்லா இது மாதிரி வந்து கனிம வள கொள்ளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று விரும்பக்கூடிய சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சிகள் எல்லாத்தையும் இணைச்சு கூட ஒரு கூட்டம் நடத்துறதுக்கு நான் முயற்சி.
தொடர்ந்து போராட்டம்.
அடுத்து
நாட்டை விட்டு வெளியே போய் இனிமேல் Kerala border, Karnataka border, Andhra border தான் போராட்டம் நடத்தணும், எதுவும் நடத்தக்கூடாதுன்னு சொல்ல வாய்ப்பு இருக்குதுங்க. அதான் அவங்க பேசக்கூடிய ஜனநாயகம், அதான் அண்ணாயிசம், அதான் இதெல்லாம் இதுக்கெல்லாம் ஏதாவது பேசுவாங்க. அவங்ககிட்ட அந்த பலம் இருக்குது. அது நீங்க தான் பார்த்துக்கணும், உங்ககிட்ட தான்
விஜய் கட்சியை பத்தி நீங்க என்ன?
இன்னைக்கு அது வேண்டாங்க.
நன்றி சார்.